இரண்டு மூன்று விஷயம். முதல் விஷயம், சமீபத்தில் ராமேஸ்வரம் பகுதி, குறிப்பாக நம்முடைய பாம்பன் பகுதியிலிருந்து நம்முடைய மீனவ சொந்தங்கள் டெல்லியில நேற்று முன்தினம் நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்தோம். அதே நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம், அமைச்சர் அவர்களை சந்திக்கும் பொழுது எங்களோடு மீன்வளத்துறை அமைச்சரவையினுடைய செயலாளரும் வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகளும் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று. அதே போல நம்முடைய சந்திப்பின் போது அமைச்சர் அவர்கள் மீன்வளத்துறையினுடைய செயலாளரையும் அழைத்திருந்தார்கள், பிஷரிஸ் டிபார்ட்மெண்டுடைய செக்ரட்டரி. அதனால் எல்லா விஷயங்களையும் கூட ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரம் அந்த நிகழ்வுல பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுல குறிப்பாக சமீபத்தில், குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்திய இலங்கை எல்லை பகுதியில அதிகப்படியான தமிழ் மீனவர்கள் குறிப்பாக இந்த ஆண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதுவரை இருநூத்தி எழுபத்தி மூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஒரே ஆண்டுல. அதுல இருநூத்தி நான்கு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் அறுபத்தி ஒன்பது மீனவர்கள் சிறையில் இருக்கிறாங்க. அதுல அறுபத்தி ஒரு மீனவர்கள் வந்து இலங்கையினுடைய சிறையில ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. எட்டு மீனவர்கள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறாங்க. மூன்று போட்டினுடைய முதலாளிகளுக்கு அபராதம் விதித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வந்தோம். அதனால் அபராதம் இல்லாம வேகமா மீட்கணும். வேகமாக அறுபத்தி ஒன்பது பேரும் மீட்கப்பட்டு தமிழகத்திற்கு திரும்ப வர வேண்டும் என்று அதற்கான முழு முயற்சியும் வெளியுறவுத்துறை அமைச்சரகம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஜெய்சங்கர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில கவனம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ வேகமாக இது நடக்கும் என்கின்ற உத்தரவாதம் அளித்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் துரதிருஷ்டவசமாக ஆழ்கடல்ல அந்த இலங்கையினுடைய நேவி போட்டும் நம்முடைய மீனவ சொந்தத்தினுடைய போட்டும் மோதிய பொழுது ஒரு மீனவ மீனவர் இறந்துட்டாங்க. அது உடனடியா அவருடைய உடலை வந்து அடுத்த நாள் ராமேஸ்வரத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒருவருடைய நிலைமை நமக்கு தெரியல. அதனால வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம முன்னாடி நேரடியா இலங்கைக்கான இந்திய தூதர்கிட்ட தொலைபேசி மூலமா பேசினாங்க. இலங்கைக்கான இந்திய தூதரும் கூட என்ன சொன்னாங்கன்னா, நேரடியா நான் அரசாங்கத்தோடு தொடர்பில் இருக்கிறேன், குறிப்பாக இலங்கையினுடைய கடலோர பகுதிகள்லாம் நாங்க தொலாவிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் கடைசியாக பார்த்த பொழுது அவர் கடலுக்குள்ள குதிச்சாங்க, அவர் நீந்திக்கிற கடைக்கு வந்துட்டாங்களான்னு எல்லா விதமான ஆங்கிள்லையும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கான எல்லா வேலையும் கூட நம்முடைய மத்திய அரசு முழுமையா களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. எங்களுடைய ஆண்டவன் வைக்கக்கூடிய வேண்டுதல் வேகமா அவர் திரும்பி வரணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுதல். அதே நேரத்தில் அந்த நிகழ்வுல கைது செய்யப்பட்ட இரண்டு மீனவர்களும் திரும்ப தமிழகத்திற்கு வந்திருக்கிறாங்க. அதுவும் இந்த நேரத்தில் நாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்காம. குறிப்பாக அமைச்சர் அவர்கள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாதம் என்னன்னா, இரண்டு நாட்டினுடைய டூ பிளஸ் டூ, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரவை அமைச்சரகம், மீன்வளத்துறை அமைச்சரகம் டூ பிளஸ் டூ, இலங்கையினுடைய டூ பிளஸ் டூ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஐந்து முறை சந்தித்திருக்கின்றோம். மிக மிக விரைவில் மறுபடியும் அந்த சந்திப்பு நடைபெறும் என்கின்ற உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அப்படின்னா இலங்கையினுடைய அமைச்சரும் அரசு அதிகாரிகளும் இந்தியாவினுடைய அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் ஒன்றாக அமை அமர்ந்து சில பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வை ஏற்படுத்துவதற்கான அந்த two plus two joint working group meeting ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு மீட்டிங்கா இருக்கும் என்பதையும் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த மீட்டிங்கும் போது பல விஷயங்களை பேசுவாங்க. குறிப்பாக தமிழக மீனவர்களுடைய நூத்தி எழுபது போட் இன்னைக்கு இலங்கையில் இருக்கு. அந்த நூத்தி எழுபது போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டத்தின்படி அரசுடைமையா இருக்கு, இன்னைக்கு இலங்கையினுடைய அரசு உடைமையா. ஆனா இந்திய அரசு அதை வந்து ஏலத்துக்கு விடாம தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதுல பதினாறு போட்டை நம்ம ரிலீஸ் ஆர்டர் வாங்கிட்டோம். நூத்தி எழுபதுல பதினாறு போட். இன்னைக்கு இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கைக்கு நம்ம கடிதம் எழுதியிருக்கோம். தமிழகத்தை சார்ந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் இலங்கைக்கு வந்து அந்த பதினாறு போட்டையும் இன்ஸ்பெக்ட் பண்ணி, மிச்சம் இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பத்தி நாலு போட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணி நல்ல கண்டிஷன்ல எவ்வளவு போட் இருக்கு, ரிப்பேர் தேவையா, இன்ஸ்பெக்ஷனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு இலங்கை அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. சோ பதினாறு போட்டை திரும்ப கொண்டு வரணும். நூத்தி ஐம்பத்தி நாலு படகுகளை நாம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும், அது எந்த அளவுக்கு நிலைமையில இருக்கு அப்படின்னு ஆராயணும். அதற்கும் அமைச்சர் அவர்கள் முழு முயற்சி எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இலங்கையில் இப்ப எலெக்ஷன் டைம், செப்டம்பர் கடைசியில இலங்கையில எலெக்ஷன் நடக்க போகுது. அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு உக்கரமான சூழ்நிலை. குறிப்பாக வடகிழக்கு பகுதியில தமிழக மீனவர்களுக்கான எதிர்ப்பு அதிகமாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் எல்லோருமே ஒருமித்த கருத்துல தமிழக மீனவர்கள் வரும் பொழுது அதிகமான நாட்கள் சிறையில வைக்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் ஆயிரத்தெட்டு பேசிட்டு போட்டோம். இலங்கையும் இப்ப அரசியல் சூடு பிடித்திருக்கு தேர்தல் காரணமாக. அதனால் மீனவர்களுக்கும் மீனவர்களுக்கும் இடையில் இருக்கமான பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு இரண்டு மீனவ சங்கங்களுடைய மீட்டிங், அது மத்திய அரசு இலங்கை அரசோடு பேசி தமிழக மீனவருடைய சங்கமும் இலங்கை மீனவருடைய சங்கமும் ஒன்றாக ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் ஒரு கூட்டம் நடத்தணும், அதற்கு இந்திய அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சோம். அதையும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை அரசோடு பேசி மீனவ சங்கம் மீனவ சங்கம் ஒன்றாக அமைந்து பேசுவதற்கான முயற்சி எடுப்பதாக நமக்கு உறுதிமொழி.